உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
என்ன முத்து சார் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல.
ஆமாம், நான் ஜாலியாக தான் இருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் தெரியும், சும்மா தான் கேட்டேன்.
ஏங்க, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் தெரியுமா?
என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து உங்களை பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன் இந்த திடீர் முடிவு இப்போ?
அதுவா, நாளைக்கு உங்களை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னீங்கல்ல. யாரோ முன்னாடிலாம் நீங்கள் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனில் கிளம்பி நிற்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. எவனோ வந்து பார்த்துட்டு போகிறான், நான் தானே உரிமையானவன். அப்படி இருக்கும்போது நான் உங்களை பார்க்கக்கூடாதா?
நான் தான் சொன்னனே நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலான்னு சொல்லிட்டு. சாருக்கு இப்போ உரிமையில் கோவம் வந்திருக்கு, அப்படி தானே பார்க்கணுன்னு.
ம் ஆமாம்.
ஆனால் பொண்ணு பார்க்க வரலன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
தெரியலையே, பொண்ணு பார்க்க நாளைக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. டேரெக்டாக நிச்சயதார்த்தமே வச்சுக்கலாமா ஒரு வாரத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க விளையாடாதீங்கன்னா.
அட நான் எங்கே விளையாட போகிறேன், உண்மையாக அப்படி தான் சொன்னாங்க. சொன்னதை தானே உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
ம் ம், அப்படிலாம் விட்டு தர முடியாது. நிச்சயதார்த்தம்லாம் பண்ண போகிறாங்களா?
ம் ஆமாம். மிஸ்டர் முத்து ஏன் இப்போ சோகமாயிட்டீங்க?
நான் சோகமாக தாங்க இருக்கேன். என்னங்க இப்படி ஒரு இடியை தூக்கி தலையில் வச்சுட்டு ஏன்டா சோகமாக இருக்கேன்னு நான் என்ன பதில் சொல்ல?
சே இதுக்கெல்லாமா பயப்படுறீங்க? உங்களை மீறி உங்கள் கார்மேக குழலி போயிடுவாளா?
போக மாட்டாங்க தான், இருந்தாலும் ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தங்கிறீங்க, அதான் கஷ்டமாக இருக்குது. என் தங்கச்சிக்கு வேற நாளன்னைக்கு நிச்சயதார்த்தம்.
அப்படியா?
ஆமாம், நாளன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது தான் தெரியும் கல்யாண தேதி எப்போ குறிக்கிறாங்கன்னு. அப்படி முடிவு பண்ணிக்கிட்டு தான் நானும் ஏதாவது முடிவு எடுப்போம்னு நினச்சேன். நீங்கள் என்னென்னா ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அப்போ கல்யாண தேதி குறிச்சிருவாங்களா?
குறிச்சா குறிச்சிட்டு போட்டோம்.
ம் என்னங்க இப்படிலாம் பதில் சொல்கிறீங்க? எனக்கு மனசே கேட்கல தெரியுமா. நான் வேற உங்களை நாளைக்கு பார்க்கலான்லாம் இருந்தேன். எங்கள் பாட்டிங்கள்ட்ட வேற சொல்லி வச்சுருந்தேன், அவங்களும் உங்களை பார்க்கணுன்னாங்க.
அடப்பாவி மனுஷா, நாளைக்கு கூட்டமாக பொண்ணு பார்க்க வரலான்னா நீங்கள்?
ஆமாம், அவங்களாம் அப்புறம் பார்க்கணுன்னாங்க. அவங்கள ஹெல்ப் பண்ணாதானே எனக்கு காரியம் நடக்கும்.
அடப்பாவி, அதுக்குன்னு இப்படியா?
ஆமாம், நாளைக்கு நான் வந்து பொண்ணு பார்க்கட்டுமா?
அங்கே யாருமே வரலையா? அவங்க பொண்ணு பார்க்க வரதா இருந்தால் தான் நீங்கள் வரேன்னு சொன்னீங்க. அவங்க தான் வரலன்னு சொல்லிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வருவீங்க?
அவங்க வந்தால் என்ன வரலன்னா என்ன, நான் தான் முடிவு பண்ணிட்டேன்ல பார்க்கணுன்னு, அதனால நான் பார்க்கணும்.
எப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு முத்து. அப்போ கார்மேக குழலி பார்த்தே அவனை, அப்படி தானே?
ம் ஆமாம், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
சரி, எனக்கு இருக்கிற ஒரே டவுட்லாம், என்னை பார்த்ததுக்கப்புறமும் என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவீங்களா?
ம் சொல்லுவேன். அதில் என்ன டவுட் உங்களுக்கு?
என்னை எதனால் உங்களுக்கு பிடிச்சது?
முதல்ல உங்கள் குரல் தானே. அந்த குரலை கேட்கும்போதெல்லாம் எனக்கு யாரோ கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த ரேடியோ போட்டியில் பேசும்போதெல்லாம் அதில் பேசுகிற மாதிரியே இருக்காது, ஏதோ என்கிட்டே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். யாரோ நம்ம கூட சொந்த பந்த மாதிரி நம்ம கூட உட்காந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்கிற மாட்டே இருக்கும். அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு குரல் திடீர்னு அந்த குரலுக்கு சொந்தமானவங்க நம்மள்ட்ட பேசணும்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னு தோணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் இந்த கார்மேக குழலிக்கிட்ட முத்து பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அந்த குரல் இன்னுமே எனக்கு சொந்தமாக ஆரம்பிச்சது. அப்புறம் பேச பேச இந்த குரல் நமக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும்னு நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த குரலில் ஏதோ ஒரு பாசம், அந்த குரலில் ஏதோ ஒரு தவிப்பு, ஏதோ ஒரு அக்கறை எல்லாமே இருந்துச்சு.
அதையும் தாண்டி எனக்கு எனக்கு நீங்கள் பேசுகிற விதம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதுதான் எனக்காக அக்கறையாக இருக்கிறது, தைரியமாக இருன்னு சொல்கிறது, எல்லா டைமும் நான் சோர்ந்து போகிறப்பெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருந்தது அந்த குரல் தானே. அதனால நான் வேறு எதையுமே பார்க்கல. நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் கார்மேக குழலி எனக்கு மட்டும்தான் எப்போவுமே சொந்தம். நான் நேரில் பார்த்தாலும் சரி, நான் வேணான்னு சொல்கிற அளவுக்குலாம் என் கார்மேக குழலிக்கிட்ட ஒரு காரணம் கூட இருக்காது.
இவ்வளோ காரணம் இருக்கா முத்துக்கிட்ட சொல்கிறதுக்கு?
ம் இன்னும் நிறைய காரணம் இருக்குது. உங்கள் கூட பேசிக்கிட்டே இருக்கணும், உங்கள் கூட எப்படி வாழ போகிறேன்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா?
ம் வாழ்த்துக்கெல்லாம் நினச்சி பார்க்க ஆரம்பிச்சாச்சா?
ம் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். உங்களை எனக்கு எப்போ பிடிச்சதோ அந்த செகண்ட்லேருந்தே உங்கள் கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கேன்.
நானும் உங்கள் கூட அப்படி தான் மனசில் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கேன்.
அப்போ நாளைக்கு பொண்ணு பார்க்க வரலல்ல, உங்களை பார்க்க முடியாதோ?
நான் தான் உங்ககிட்ட எப்போவோ சொல்லிட்டேனே, இந்த முத்து இந்த கார்மேக குழலியை எப்போ பார்க்கணுன்னு கண்ணை மூடி உக்காந்தாலும் கண்ணை திறக்கிறப்ப வந்து நிற்பானே.
அப்போது இப்போ கண்ணை மட்டும்னா வருவீங்களா? சொல்லுங்க, இப்போ கண்ணை மூடினா வருவீங்களா?
ம் இப்போ வா.
ம் ஆமாம்.
நீங்கள் உங்கள் தங்கச்சி நிச்சயதார்த்தம்லாம் முடிச்சுட்டு வாங்க, பார்க்கலாம்.
என்னங்க இப்போ தான் கண்ணை மூடினா வருவேன்னு சொன்னீங்க. எப்போ கூப்பிட்டாலும் உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்பேன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ காரணம் சொல்கிறீங்க.
சரி, இப்போ என்னை பார்க்கணும் அவ்வளோதானே?
ம் பார்க்க முடியுமா?
ம் முடியும்.
இங்கே எங்கே இருக்கீங்க?
உங்கள் பக்கத்தில் தான். ஆனால் என்னை பார்த்ததுக்கப்புறம் நீயா கார்மேக குழலி அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது.
ம் என்னங்க இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க? அப்போ உண்மையிலே இப்போ என் முன்னாடி வருவீங்களா?
ம் வருவேன்.
அப்போ நீங்கள் எங்கள் ஊரா?
ம் ஆமாம், உங்கள் ஊர் தான். என்ன வரவா?
ம் ம் வரீங்களா?
ம்.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
என்ன என்ன கேட்குறீங்க? நீங்கள் தானே வான்னு சொல்கிறீங்க.
இல்லை, எனக்கு கொஞ்சம் தைரியம் இல்லை. நான் இன்னைக்கு பார்க்கல உங்களை.
அப்புறம் என்றைக்கு பார்க்க போகிறீங்க?
நான் நாளைக்கு பார்க்கட்டா?
அது உங்கள் விருப்பம், எப்போன்னு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். சரி, டைம் ஆயிடுச்சு, நான் ஃபோன் வைக்கவா?
ம் நம்ம ஊருனா யாராக இருக்கும்?
எப்படியும் மனுஷன் இதுக்கப்புறம் தாங்க மாட்டார், பார்க்கலாம். ஆனால் நேரில் போய் பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்குது. பார்த்தா என்ன ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியலையே. சரி, வெயிட் பண்ணுவோம்.
காதல் மார்பில் ஆடும் மணி மாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே. அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ.
இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ஓய்,
என்ன?
I love you.
I love you மாமா. ஆமாம், ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க?
அது எப்போவுமே பக்கத்தில் இருந்தால் பொண்டாட்டியை பார்க்க மட்டும்தான் முடியும். தூரத்தில் இருந்தால் தான் பொண்டாட்டியை ரசிக்க முடியும்.
அப்போ சைட் அடிக்கிறீங்க?
ம் ஆமாம், ஏன் பொண்டாட்டி நான் சைட் அடிக்கிறேன். என்ன யார் கேட்பா?
நான் கேட்பேன் மாப்பிள்ள.
அத்தை இப்போ எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
மாப்பிள்ள, உங்களுக்கு பூரி சுடட்டுமா இல்லை பொங்கல் செய்யட்டுமா சொல்லுங்க மாப்பிள்ள. ஏன்னா என் மருமகளை மட்டும் கேட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேனா, அதனால நீங்க கோச்சிக்க போறீங்க. அதனாலதான் உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே அத்தை போய் மலை மலை மலைன்னு செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
அத்தை நீங்கள் மலை மலைன்னு செய்ய வேணாம், கடை கடன்னு செய்ய வேணாம், போய் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் சாப்பிட்றேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மாப்பிள்ள. என்ன பிடிச்சிருக்கோ அதை தானே சொல்லணும். இந்த அத்தைக்கு இந்த மருமகனுக்கு ஆக்கி போறதை விட என்ன வேலை இருந்துற போது பெருசா? அப்புறம் இந்த அத்தை ஆக்கி கீக்கி போடலன்னு அதை ஒரு குறைய எடுத்துக்கிட்டுன்னு ஓடி போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்க.
அத்தை நீங்கள் எனக்கு சோறே போடாமல் பட்னி போட்டால் கூட நான் ஓட மாட்டேன், போதுமா?
அப்ப சரி மாப்பிள்ள, நான் போய் இட்லியே சுடுறேன்னு.
ம் போய் சுடுங்க சுடுங்க. லவ் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அத்தை.
ஏன் மாப்பிள்ள, சாப்பிட்றதுக்கு வேணா முறுக்கு கிறுக்கு எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்டுக்கிட்டே லவ் பண்றீங்களா?
அத்தை
என்ன மாப்பிள்ள, இங்கேருந்து போனா மட்டும் போதுமா?
ம் ஆமாம்.
சரி சரி, அழுவாதீங்க, நான் போறேன்னு.
ம் போங்க.
சரி, பாவ மனுஷன் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா இருக்காரே, பூரி சுட்டு தருவோன்னு பார்த்தா நம்ம பூரியோட அருமை அவருக்கு தெரியல, வேணான்றாரே. சரி, வேலை மிச்சம்.
ஏய் உனக்கு என் நிலைமையை பார்த்தா சிரிப்பாக இருக்குண்ணே.
இல்லை மாமா, ஒரு ஃப்ளோவாக பேசிகிட்டு இருந்தீங்களா, அம்மா நடுவில் வந்தோடனே செம காமெடி ஆயிடுச்சு.
இருக்கும் இருக்கும்.
என்ன திருப்பி சிரிக்கிறீங்க?
ம் ஆமாம், திருப்பி சைட் அடிக்க போகிறேன்.
அது சரி.
மீனாட்சி
என்ன
பாவாடை தாவணியில் செம்மழா இருக்க தெரியுமா?
அப்படியா?
அப்படித்தான்.
ஆமா, ஏன் இப்போ இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறான்?
திருப்பி யாராவது காதில் வாங்கிட்டு வந்துடக்கூடாதுன்னா. சிரிக்காதடி.
ஏன் சிரிக்கக்கூடாதா?
சிரிச்சுன்னு வச்சுக்கோயேன் இன்னும் அழகாக இருக்கு. அப்புறம் கிட்ட வந்து ஏதாவது பண்ணானா என்ன எதுவும் கேட்கக்கூடாதுன்னு.
எங்க சொல்கிறீங்களே தவிர ஒன்றும் பண்ண காணுமே.
அடிப்பாவி. அப்போ இந்த மாமா என்ன பண்ணுவேன்னு தான் பொண்டாட்டி வெயிட் பண்ணுற.
அப்படிலாம் சொல்ல வரல,
அப்படிதான் இப்போ சொல்ல வந்த, மாட்டிக்கிட்டியா?
அப்படிலாம் சொல்ல வரல.
அப்போது கிட்ட வரட்டுமா?
வேணாம் வேணாம்.
வேணும் வேணும்.
ஐயா எந்த
இப்போ யாரு? ஆ என்ன மச்சி?
நீ தான் வேணும் வேணும்னு கேட்டியா? அம்மாச்சி காலையில பசியா இருக்குன்னு ரெண்டு பண்ணை போட்டு வாயில போடுன்னு போனேன். நான் எடுத்துட்டு போறதை பார்த்துட்டு நீ வேணும் வேணும்னு கேட்டியா? அதான் சரி உனக்கு எடுத்துட்டு வந்தேன்.
ஐயா ஒரு பண்ணு வேணுமா ரெண்டு பண்ணு வேணுமா?
அம்மாச்சி ஏன் இப்படி பண்ணுறேன்?
ஏன்யா நான் எப்படி பண்றேன்? பண்ணு தானே கேட்டேன், அதான் எடுத்துட்டு வந்தேன். இதில் நான் என்ன பண்ணேன்?
நான் பண்ணு கேட்கலாம் அம்மாச்சி.
தொட்டு தின்னு டீயும் கேட்டியோ?
அம்மாச்சி எனக்கு வேணாம்.
ஐயா மீனாட்சி தான் வேணாண்ணா, நீ வேணும்னு கேட்ட. ஏம்மா மீனாட்சி உனக்கு வேணுமா? எனக்கு வேணாம், அப்பதான் உன் பேரனுக்கே கொடு பண்ணு. ஐயா அவளுக்கு வேணாமா, நீயே சாப்பிடு.
இதுக்கு அத்தை எவ்வளோ தேவலாம் தெரியுமா?
ஏன் பேரண்டி அப்படி சொல்ற? அம்மாச்சி அம்மா ஆசையா உனக்கு பண்ணு கேட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அம்மாச்சி நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஏ பேரண்டி ஏன் திடீர்னு முடிவு?
பின்ன இந்த வீட்டில் உட்காந்து ஒரு லவ் பண்ண முடியும்னா லவ் பண்ண எல்லாரும் வந்து பூரி திங்கிறியா, பொங்கல் திங்கிறியா, பண்ணு திங்கிறியான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. லவ் மூணு மனுஷனுக்கு வந்ததும் போயிடும் போல.
லவ் மூடா?
பின்ன என்ன, நான் என் பொண்டாட்டி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அத்தை நான் வந்து பூரி வேணுமா பொங்கல் வேணுமான்னு கேட்குறாங்க. நீ என்னன்னா பண்ணு வேணுமான்னு கேட்குற. இங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பேசிட்டு இருப்பாங்கன்னு போறீங்களா? எங்கே இருந்தாலும் எதையாவது காதில் வாங்கிட்டு அதை பிடிச்சிட்டு வந்து என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயா அப்ப லவ்ஸ் பண்ணிட்டு இருந்தியோ?
ஆமாம்,
அட கர்மம் பிடிச்சவனே, லவ் பண்ற லொக்கேஷன் அடா இது, நடுவுல உட்காந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ போறவங்க வரவங்களுக்குலாம் காதுல விழுந்து அவங்களாம் வந்து ஒரு ஒரு கமெண்ட் அடிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டா தான் நடுவுல உட்காந்து லவ் பண்ணணும். யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உன் பொண்டாட்டி நீ லவ் பண்ணணும்னா இதோ தோட்டத்தில் பம்பு செட் இருக்கு, இல்லை வயலுக்கு இருக்கு, காடுகரை இருக்கு, அங்கெல்லாம் கூட்டு போய் உட்காந்து லவ் பண்ண வேண்டியதுதானே. லவ் பண்றான் லவ் நடுவுல உட்காந்து. நடுவுல உட்காந்து லவ் பண்ணா நாங்கள் எப்படி தாண்டா கேட்போம்?
ஓவராக தான் போறீங்கண்ணா.
ஆமாம்மா நாங்கள் ஓவராக தான் போகிறோம், நீ கொஞ்சம் கம்மியாக தான் போகிற.
அம்மாச்சி போ, நான் லவ் பண்ணணும்.
ஏடே இவ்வளோ கலாய்ச்சதுக்கப்புறம் உனக்கு லவ் மூடு இருக்காடா உள்ள? நான் போகிறேன்ப்பா.
அம்மாச்சி என் பொண்டாட்டி போயிட்டான்.
சரி விடு, உனக்கு வாய்ச்சது இந்த பண்ணு தானே இருக்கும்போது விதியை யாரால மாற்ற முடியும்? இந்தா பண்ண தின்னுட்டாச்சும் உட்காந்துரு. நீ இப்படிலாம் லவ் பண்ணும்போது எனக்கு உங்கள் தாத்தார் ஞாபகம் வந்து போச்சு. அவர் இப்படி தான் என்ன துரத்தி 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 லவ் பண்ணிட்டு கிடந்தாரு. ஐயோ அதெல்லாம் நினச்சி பார்த்தா மலரும் நினைவுகள். ஏனுங்க எங்க இருக்கீங்க? என்ன இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே? தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். ஐயோ இந்த பாட்டு நீங்க பாடும்போது எவ்வளோ அருமையா இருக்கும். எனக்கு ஒரே என் வீட்டுக்காரன் நினைச்சு வெக்க வெக்கமா வந்துருச்சு.
குடும்பமாடா இது, இல்லை குடும்பமான்னு கேட்குறேன்.
இங்கே பாருங்க, எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நூறு நாள் வேலைங்கிறது ஓபி அடிக்கிறதுக்காகவோ வீட்டில் நேரம் போகலன்றதுக்காகவோ இல்லை சம்பளம் கிடைக்குன்றதுக்காகவோ பார்க்குற வேலை கிடையாது. கவர்மெண்ட்டில் நம்மளுக்காக ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற ஒரு திட்டம். அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒழுங்காக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப அழும்பு கட்டி அடித்ததுனால தான் இந்த ஊரில் சூப்பரண்டும் போடல, நூறு நாள் வேலையும் நடக்கல. ஈஸியாக கிடைக்க வேண்டிய சம்பளத்தை கூட நீங்களாக உங்கள் தலையில் மண்ணை வாரி கொட்டிக்கிட்டு ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் தாங்கள் கூற வருவது பாரு இருளாயாத்தா, நீங்கள் நாலு பேரும் வேலைக்கே வரக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி போனால் போது வரட்டுமே அப்படின்னு விட்டு வச்சிருக்கேன். நீங்கள் நாலு பேர் இருக்கிறவங்க வேலையும் வீணாக்குறீங்க, அவ்வளோதான். உங்கள் நாலு பேர் பேர் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ரொம்ப ஓவராக தான் கோவப்படுறேன். ஏம்மா பேத்தி, நாங்கள் நல்லா வேலை செஞ்சிருவோம் அந்த வாட்டி. நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்களா இல்லை உங்களை நான் வச்சு நல்லா செய்கிறேன்னா இதுக்கப்புறம் தான் தெரியும். நான் எல்லாரும் மாதிரி என்னையும் நினச்சிட்டு இருக்காதீங்க. ஒழுங்காக வேலை செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லைனா வீட்டில் போய் வயசான காலத்தில் தூங்குங்க. ஏட்டி யாருக்கு வயசாயிடுச்சுங்கிற எங்களுக்கா? பின்ன கோமரியா நீங்களாம்? ஏடி உங்களுக்குலாம் இல்லாத தெம்பு கூட எங்களுக்கு தாண்டி இருக்குது. நாங்களாம் செய்கிற வேலையை நீங்கள் செய்ய முடியுமா?
செய்ய முடியாதுதான், ஆனால் செய்யணுன்ற மனசு எங்களுக்கு இருக்கும். உங்கள் நாலு பேருக்கு வருமா? யாராவது வேலை செஞ்சால் கூட அவங்கள போய் வீணாக்கிட்டு வருவீங்க. எனக்கு நான் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏடி அவளுக்கு போன வாட்டி நான் படித்த கூத்தெல்லாம் தெரியும்டி, கம்முன்னு இருங்கடி. இருந்தாலும் உன் பேத்தி ஓவரா தாங்க பேசுகிறா. ஏடி அவள் அப்படிதான் வீடு. ஏம்மா என்ன உனக்கு இப்போ வேலை செய்யணும் அப்படி தானே, செஞ்சிருவோம்.
இன்னைக்கு என்ன வேலைமா இருக்கு?
நம்ம ஊரில் மழை பெஞ்சா தண்ணி ஒழுங்காக ஓட மாட்டேது. அதனால வாய்க்காவை சரி செய்கிற வேலை தான் பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு கட்டை கட்டியிருக்காங்கல்ல, எல்லா இடத்துலேருந்தும் தண்ணி ஓடி ஆற்றுல கலக்கிற மாதிரி குளத்துல கலக்கிற மாதிரி அந்த ஸ்கீமில் வாய்க்கால் கட்டியிருக்காங்களா, அதெல்லாம் தூர் வர்ற வேலையை தான் பார்க்கணும். அதில் நிறைய அடைப்பு இருக்கிறதுனால தான் மழை தண்ணியெல்லாம் ஒழுங்காக ஒரு இடத்துக்கு ஓடி சேர மாட்டுது. ஒரே இடத்துல தேங்கி நின்று குட்டை குட்டையாக அங்கங்கே நிற்கிது. அதனால போய் அதை தூர் வர்ற வேலையை பாருங்க. விறு விறுன்னு வேலை பார்த்தீங்கன்னா மதியானத்தோட அனுப்பிடுவேன். இல்லை ஓபி அடிக்கணும்னு நினச்சிங்க முழு நேரம் உங்கள் கூட உட்காந்துருவேன், பார்த்துக்குங்க.
எப்பா செஞ்சாலும் செய்யும் இந்த புள்ள. ஏம்மா நடுவில் போய் எங்கள் வீட்டில் ஒரு ஓலை மட்டும் வச்சுட்டு வரலாமா?
ம் ஒலை வைங்க, குழம்பு வைங்க, சோறு வைங்க, பொரியல் வைங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போவே பேரை தூக்கிட்டு வா லிஸ்ட்லேருந்து.
வேணாமா, நான் ஓலை வைக்க போல.
ஒழுங்காக போய் வேலையை பாருங்க சொல்லிட்டேன்.
போயிடுவோம், இல்லைன்னா இந்த புள்ள செஞ்சாலும் செய்யும், ஆப்சண்ட் போட்டு விட்டுரும்.
உங்கள் நாலு பேருக்கு நான் வெத்தலை பாக்கு வச்சு தனியாக சொல்லணுமோ? போய் வேலை செய்யுங்க போங்க. ஆமாம் உங்கள் மூணு பேரோட மருமக எங்க ஆப்ஷன் போட்டுடலாமா? இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாங்களா? இது ஏன் மருமக வரமாட்டா? ஏன் மருமக ரெண்டு பேரும் சோறாக்கிட்டு வரேன்னு ஆப்சென்ட் எல்லாம் போடாதாத்தா உங்கள் அம்மா கறி தானே வந்துருவா. எங்கள் அம்மா கறி இருந்தாலும் டைமுக்கு வந்தால் தான் நான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்.
Very strict officer.
போங்க, இதுக்கப்புறம் யார் வராங்க போகிறாங்கன்னு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. அக்கா, ஓடிடுவோம். இதுக்கு மேலே நின்று வேறு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பா. வா இதுங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி மேய்க்க போகிறேன்னு தெரியலையே. என்ன
என்னன்னா என்ன இப்படியே போக வந்தேன் அதான்.
போ வந்தால் போக வேண்டியதுதானே, எதுக்கு நின்று பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏன் அழகை ரசிக்க கூடாது?
ரசிக்கலாம், அதில் தப்பு இல்லை.
ரசிக்கிறதுல தப்பு இல்லைன்னா அப்ப சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சா
அது தப்பாக முடிஞ்சிடும்.
ஏன் தப்பா முடியும்?
ஏன் தப்பாக முடியும்னா அழகுல நிறைய ஆபத்தும் இருக்கும். அதெல்லாம் சந்திக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் அழகு இருக்கிறது மேலே ஆசைப்படணும்.
ஆல்ரெடி நாங்களே ஆபத்து தான், எக்ஸ்ட்ரா வர்ற ஆபத்துலாம் நாங்கள் கண்டிப்பாக முறியடிப்போம்.
பார்க்கலாம்.
இந்த காலேஜ் போயிட்டு வரும்போதெல்லாம் என்ன குறுகுறுன்னு பார்த்துருக்கல நீ?
என் பார்வையே அப்படிதான்.
இல்லையே, என்ன தானே பார்த்த மாதிரி இருக்கும்.
இப்போ கூட தான் யாராவது போனால் பார்க்குறேன், அதுக்குன்னு அவங்களே பார்த்துட்டு இருக்கேன்னு அர்த்தமா? கண்ணு முன்னாடி யார் நிற்கிறாங்களோ அவங்கள பார்க்க தான் செய்யும் கண்ணு. இதுக்குன்னு கண்ணுக்கு ஸ்க்ரீனாக கட்டிக்க முடியும்?
இல்லை, எல்லாரையும் பார்க்குற மாதிரிலாம் நீ என்ன அப்போ பார்க்கல. அந்த பார்வைக்கான அர்த்தம் அப்போ புரியல. இப்போ நான் பார்க்கும்போது தான் அது என்ன பார்வையாக இருந்திருக்கும்னு யோசிக்க தோணுது.
யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏன்
அதான் சொன்னனே, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்ட்டு.
இது என்ன ஆபத்துன்னு தோண்டி பார்த்துடலான்னு தான் நினைக்கிறேன்.
அழகை மட்டும் பார்த்து ஆரம்பிச்சிட்டு வரக்கூடாது, மனசையும் பார்க்கணும். மனசு நல்லா இருந்தால் தான் மூஞ்சில் அந்த அழகு தெரியும்.
அவ்வளோ பொறுமைலாம் நம்மளுக்கு இல்லை.
இல்லைன்னா வேலையை பார்த்துட்டு போங்க. பொறுமை இருக்கிறவங்க மட்டும்தான் அழகு மேலே ஆசைப்படணும். பொறுமை இல்லாதவங்க, ஆத்திரப்படுறவங்க, கோவப்படுறவங்க, சுயநலமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அழகுக்கு ஆசைப்பட்டா அது அவங்க கையில் கூட சிக்காது.
சிக்காம எங்கே போயிட போகுது, பார்க்க தானே போகிறேன்.
சிக்கனா பார்க்கலாம்.
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
வேலை இருக்குது, கொஞ்சம் கிளம்புறீங்களா? யாருக்குமே பிடிக்காத ஒன்று எனக்கு பிடிக்கும் தான். சின்ன வயசுலேருந்து நீ சொல்கிற மாதிரி நான் பார்த்த பார்வைக்கு அர்த்தம் உன்னை பிடிச்சதுனால தான். ஆனால் இப்போ தான் உனக்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. உன்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணம், பொண்ணுங்க முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிற உன்னோட கெட்ட புத்தி, இதெல்லாம் உன் மனசுலேருந்து அழிக்கணும். பொண்ணுங்கன்னா யார், அவங்களால எல்லாம் முடியும், அவங்களும் எல்லா பதவிக்கும் வரலான்றதை உனக்கு முதல்ல புரிய வைக்கணும். புரிய வைக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கும் உன்னை பிடிக்கும் தான். அது ஏன் தான் எனக்கும் புரியல. எல்லாரும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லும்போது உன்னை மட்டும் நான் தேடி தேடி பார்த்தேன். என்னைக்கா இருந்தாலும் என் வாழ்க்கை உன் கூட தான். ஆனால் அது உன்னை திருத்தினதுக்கு அப்புறம் தான். கண்டிப்பாக என் பாசத்துக்கு முன்னாடி உன் குணம் மாறிடும்னு நம்புகிறேன். பார்க்கலாம். இந்த இடத்துலயே தம்பி கேட்க சொன்னாங்க.
ம் ஆமாம்மா, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் அந்த இடம் வரும்னு சொன்னாங்க. யாருக்கிட்டையாவது கேட்போம். அவர் பேர் அழகப்பன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டு இடம் எதுன்னு.
நீயே வந்து பார்த்துக்கலாம், என்ன வேறு கூப்பிட்டு வந்திருக்க.
இல்லைம்மா, இடம் நீங்களும் பார்க்கணும்ல. நீங்களும் பார்த்து முடிவு பண்ணால் தான் நம்ம ஃபைனல் டிசிஷன் எடுக்க முடியும்.
சரிப்பா, பார்த்துட்டே போகலாம்.
அம்மா, நீங்கள் கொஞ்சம் உள்ளே போங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னா.
ம் சரிப்பா.
சீதா, ரொம்ப நேரம் வெயில்ல நிற்காதவா. ஆமாம் சீதா, வா போதும். இதுக்கு தான் ஆள் இருக்குல்ல, நீ வேற நடுவு நட்டுட்டு கிடக்குற. அம்மா, நம்ம இடம் நம்ம தானம்மா பண்ணணும். நம்ம பண்ணணுன்றதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்கு தான் ஆள் இருக்குல்ல. ஆள் இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் பிடிக்குமா, நான் இன்ட்ரெஸ்டாக தானே பண்ணுவேன், நான் பண்ணுறேன். சரி, சொன்னால் கேட்க போகிறதில்ல, சீக்கிரமாக முடிச்சுட்டு வா. அங்கே உங்கள் தாத்தாவும் பாட்டியும் அங்கே உட்காந்துருக்காங்க. ரொம்ப நேரம் நீங்கள் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறது தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, எங்களை பிடிச்சி கத்துவாங்க. வா.
சரி போங்கம்மா, வரேன்.
இடத்த பார்க்க வேற ஆளுவ வரேன்னு சொன்னாங்களாம், அதனால உங்கள் தாத்தாவும் பாட்டியும் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க, உன்னை எதிர்பார்ப்பாங்க, வா.
எதுமா தாத்தா விற்க போகிற நிறைய அந்த இடமா? ம் அந்த இடம்தான். சரி சரி போங்க. டிராக்டர் வந்துருச்சா?
வந்துருச்சு, ஆள் தான் எதுவும் ஒன்றும் கிடைக்கல, எப்படி ஏர் ஓட்டுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு உங்கள் தாத்தா.
ஆமா, டிரைவர் வரலையா? எங்கே அந்த டிரைவர் பையன் கொண்டாந்து விட்டுட்டு இதோ வாரான்ட்டு போனால் இன்னும் ஆளை காணோம். அப்படியா? சாவி இருக்கா டிராக்டரில்? தெரியல, போய் பார்க்குறோம், நீ வா. போய் டிராக்டரில் சாவி இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு குரல் கொடுங்க, வரேன்.
ம் சரிடி.
சீதா எங்க?
எங்கே வந்தால் சும்மா இருக்கா, அங்கே நடுவு நட்டுட்டு நிற்கிறா.
புள்ள லீவுக்கு வந்திருக்கு, அந்த புள்ளைய வேலை வாங்கலாமா? நீங்களா என்ன பண்றீங்க? ஆளுவ தான் வேலை செய்யுது இல்ல, புள்ளைய கூட்டிட்டு வர வேண்டியதானே?
சொன்னா அப்படியே உங்கள் பேத்தி கேட்டுட்டு தான் வேற வேலை பாப்பா.
அவ அப்படிதான், அப்படியே பழகிட்டா. நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் எடுத்துக்கட்டி செய்யணும்னு ஆம்பளை புள்ள மாதிரியே வளர்த்தாச்சு.
ஆமாம் ஆமாம், அப்படி தானே இருக்கிறாவ.
அம்மா சீதா வா, நீ ஏன் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கிடக்குற? ஆள் வரேன்னு இருக்கான்.
பரவாயில்ல தாத்தா, நான் சும்மா தானே இருக்கேன், நானே ஏறோட்டுறேன். எட்டி பார்த்து. ம் சரி பாட்டி.
ஆம்பளை பிள்ளை கணக்கா வளர்ந்து நிக்கிறா பாரு, சிங்க குட்டி மாதிரி என் பேத்தி.
ஆமாங்க, ஸ்ரீதேவி ஆகட்டும் சீதாவாகட்டும் ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று தோத்ததில்லை, ரெண்டு சிங்கக்குட்டி தான்.
சும்மா ஜாம் ஜாம்னு வரா பாரு.
நம்ம கண்ணே பற்றும் போல் இருக்கு. டிராக்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தடங்களா? இது யாராவது குறுக்கால வர்றது? மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏங்கிட்டியா? என்ன விஷயமா? இங்கே அழகப்பா அவரோட நிலம் எங்கே இருக்கு? அழகப்பனா எங்கள் தாத்தா தான். இதோ அங்கே கட்டில உட்காந்துருக்காரு பாருங்க. என்னம்மா புரியல? அம்மா இங்கே கொஞ்சம் கிட்ட வாங்க. அங்கே கைத்து கட்டில உட்காந்துருக்காரு பாருங்க, அவர் தான் அழகப்பன், எங்கள் தாத்தா. அப்படியா, சரி சரிம்மா. என்ன நீ டிராக்டர் ஓட்டிட்டு இருக்க? ஆமாம்மா, எங்கள் காடு தான், டிரைவர் லீவு, அதான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை இந்த காலத்தில் இவ்வளோ தைரியமாக இருக்கே. நாலு நாள் பழகினா எல்லாம் கற்றுக்கலாமா, பொம்பளை பிள்ளைன்னா ஆம்பளை பிள்ளைன்னா. அதுவும் கரெக்டு தான். ஏம்மா இப்போ அவரை பார்க்க வந்திருக்கீங்க? அவரோட இடம் வாங்குற விஷயமா பார்க்க வந்தோமா, பார்க்க வர சொல்லியிருந்தார் இன்னைக்கு. சரி சரி, போய் பாருங்க. என்ன?
ஓய்யா.
ம் ஆமாம். என்ன லுக்கு?
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லைன்னா கிளம்பு. ஏன் அப்படி பேபான்னு நின்று பார்த்துட்ருக்க?
பாபா நின்று பார்த்துட்டு இருக்காங்களா?
அதான் வேடிக்கை வேடிக்கை நின்று பார்க்கறது.
திமிரு தான்.
ஆமாம்மா, திமிரு தான். இடத்த காலி பண்ணு, டிராக்டர் மேலே ஏற்றிட போகிறேன்.
செஞ்சாலும் செய்வா இவ.
நவரு, வண்டி எடுக்கணும். யோ இன்னும் ஏன் நின்று பார்த்துட்டு இருக்க? வரியா? வேணா ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போகிறேன்.
ரவுண்டு கூட்டு போறியா?
என்ன நீ பார்க்குற பார்வை டிராக்டரையும் முன்ன பின்ன பார்த்ததில்ல போல, பொண்ணையும் முன்ன பின்ன பார்த்தது போல, ரெண்டையுமே வேடிக்கை வேடிக்கை தான் பார்க்குற.
ஏய் ஓவரா வாய் பேசாத. நான் இடத்த பார்க்க தான் வந்தேன், நான் போய் இடத்த பார்க்குறேன்.
யோ போய் பாருன்னு தாயா சொல்கிறேன், நீ தாயா இடத்த பார்க்க வந்துட்டு என்ன சைட் அடிச்சிட்டு இருக்க?
சைட் அடிக்கிறேனா?
ஆமாம்.
நான் நவுறேன், இதுக்கு மேலே நின்னா ஓவரா பேசுவேன்.